கைலாச வாசரிதோ வந்தேன்.
ஏய் ஸ்டே பண்ணாரு அவரு தான்டா இவரு.
நல்ல கையினில் மாமழு செய்யார வம்புண்டே, நல்ல கையினில் மாமழு செய்யார வம்புண்டே, ஒயிலா நாடேச மூர்த்தி வாரே.
அம்மா நான் வாங்கவே மாட்டேன் சொல்லு. ஆப்பாச்சு அது, ஆப்பாச்சு அது.
கைலாச வாசர் வந்தார் கண்ணன் கணேசன் தந்தை. கைலாச வாசர் வந்தார் கந்தன் கணேசன் தந்தையன். கைலாச வாசர் வந்தார் கந்தன் கணேசன் தந்தையன். ஒயிலாரி சபமேறி உந்த சபையை நாடிய.
ஏய்
அரகர ஓம் ஜெகநாதா,
அம்மா கையில குளுத்து திருட்டு
அரகர ஓம் ஜெகநாதா, எங்கள் அரியண்ண தண்ணியில் அமர்ந்திட்ட போதா, அரியண்ண தண்ணியில் அமர்ந்திட்ட போதா,
கைத்துல பார்த்தா
பரணே பரம்பொருள் ஈசா, பரணே பரம்பொருள் ஈசா, பார்வதி இழப்பாக தந்திட்ட நேசா, பார்வதி இழப்பாக அமர்ந்திட்ட நேசா, வருகிற தம்போ.
பொண்ணை தட்டை
நந்திதேவா, என்னுடைய பாதாரவிந்தத்தை நீ ஆதாரமாய் செவித்தபடினால் என்றென்றும் சுபட்சமமாக வாழ ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
ஐயா, ஆஹா, அப்படியே ஆகட்டும்.
அப்படி இருந்த பொழுதிலும் இத்தாதி சபை முன்பாக வந்தேன் அல்லவா?
வெசல மாத்திக்கிறேன்,
ஆமா,
நான் யார் எப்படி என்று உனக்கு விளக்கம் ஏதாவது தெரியுமாப்பா?
வெசல் மாத்திக்கிறேன்.
ஆஹா,
இப்பதான்
எப்படி என்ற?
புரி இட்லில காலைல போடுவாங்க.
அது நீங்க இருக்கிற மாத்தேன்.
உங்களை பார்த்தால் இந்த வாய்க்கா வரப்புல அந்த பொந்தூர்ல இருக்குமே அந்த எலி எலி, அந்த எலி குத்துற சில்லா கோல் எடுத்துன்னு வந்துக்கிற மாதிரி தெரிஞ்சு போல நேரத்துக்கு.
ஆமாம். என்னதப்பா? ஆமாம். இதை பார்த்தால் உனக்கு முதலில் சில்லா கோல் போல் தெரிகிறதா?
ஆமாங்க.
அப்படி அல்ல.
இது என்னவென்று என்றால் திரிசூலம் என்று சொல்லக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவம் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் அமர்ந்திருக்கிறார்கள்.
காத்தல், சொல்லக்கூடிய சிவம்
அப்படி மும்மூர்த்திகள் அமர்ந்திருந்தாலும் மும்மூர்த்தி தேவிமார்களும் இதோடு அடக்கம்.
அடக்கம்.
பஞ்சபூதங்களும் இந்த திரிசூலத்தில் அடக்கம்.
அடக்கம்.
அக்னி, கங்கை, வாயு, ஆகாயம், பூமி என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதமும் இதில் அடக்கம்.
கங்கை, வாழ்வு, ஆகாயம், பூமி இதில் அடக்கம்.
ஆமாம், இந்த திரிசூலத்துக்கு நிகர் பகவான் என்று சொல்லக்கூடிய வைகுந்தத்தை பொற்பிடமாக இருக்கக்கூடிய என்னுடைய மைத்துனருடைய சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கராயுதமே இதற்கு எதிர்த்ததா சக்தி. இந்த உலகில் இந்த இரண்டு சக்திக்கு மிஞ்சின சக்தி எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது.
அப்படி இருந்த பதிலும் இது என்ன சில்லாக்கோல் என்று சொன்னாய்? சில்லாக்கோல் அல்ல, திரிசூலம் என்று சொல்லக்கூடிய மூன்று முனை கொண்ட திரிசூலம். அப்படியே இருத்திட்டேன், அப்படியே உன்னுடைய உயிராகப்பட்டது கைலாயம் வந்து சேர்ந்து விடும். அப்படி இருந்த பதிலும் என்னுடைய நாமதேயம் என்ன உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஏய்
இல்லைங்க.
தெரியாதா? நான் தெரிவிக்கிறேன்.
இவங்க
அப்படி
நான் அகில லோகநாதன், அம்பலந்தனில் ஆடும் பரமநாதன்.
வெற்றியா இவங்க வாங்கிடா சூப்பர் வாங்கடா.
நான் அகில லோகநாதன், அம்பலந்தனில் ஆடும் பரமநாதன்.
சூப்பர் காலேஜ்
நான் தில்லை காளியோடு திரு நடினம் செய்த போது, அந்த தில்லை காளியோடு திரு நடினம் செய்த போது நல்ல சதுர்மத வேதங்கள் புகழ்ந்தனை பாடிடம், நல்ல சதுர்மத வேதங்கள் புகழ்ந்தனை பாடிடம், சதுர்மத வேதங்கள் புகழ்ந்தன பாடிட, பூமையறிந்திட பூமலர் போட்டிட. அகில லோகநாதன், இந்த உலகிற்கெல்லாம் ஆடும் பரமநாதன். என்னுடைய நாமதேயம் என்றவென்றால் முக்கண் படைத்த உமா மகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சாட்சாத் பரமமூர்த்தி நானே, படியளக்கும் கர்த்தா.
படியளக்கும் கர்த்தா.
அப்படி என்னுடைய பெயரும் எப்படி என்றால் சிவன் என்று சொல்லக்கூடிய ருத்ரன் எனக்கோ 1008 நாமங்கள் உண்டு. அப்படி இருந்த போதிலும் அனைவருக்கும் தெரியக்கூடிய நாமமோ பரமசிவன்.
பரமசிவன்.
ஆமாம், என்னுடைய நாமதர்ம சிவபெருமான் என்று தெரிவிப்பார்கள்.
அரவிந்தா வெற்றி கூப்பிட்றான் பாரு.
அப்படி இருந்த போதிலும் என்னுடைய முகத்தை பார்த்தால் அனைவருக்கும் இரண்டு கண் தான் இருக்கும்.
வேணாம்,
இரண்டு கண்,
வராது, மோகிட்ட வரும் வாங்கி வரும்.
ஆனா எனக்கோ மூன்று நேத்திரம் இருக்கிறது.
மூன்று நேத்திரம் இருக்கிறது.
ஆமாம், இன்னும் எத்தனை நேத்திரம்
இதெல்லாம் போகிறாங்க டிவி
எப்படி?
மயிர் கொடுப்பாங்க வாடி.
2011 நேத்திரம் படைத்த பரம கடவுள் நானே.
சைலே 2000.
16 நேத்திரம் படைத்த பரம கடவுள் நானே.
அது எப்படி?
அது எப்படி என்றால் ஆமாம்,
எல்லாரும் இருப்பது இரு நேத்திரம், உங்களுக்கு மட்டும் 2011 நேத்திரம் சொல்றீங்களே, அது எப்படி வந்துச்சு?
அப்படி எனக்கோ 2011 நேத்திரம் என்று சொன்னேன் அல்லவா?
அது எப்படி வந்தது?
அது எப்படி என்றால் எனக்கோ ஆதிசேஷங்களோ 1000 ஆதிசேஷன்.
ஆதி 1000 சேஷன்.
ஆமாம், 1000த்திற்கும் 2 கண்கள், 2000 கண்களும் அறிந்து விட்டேன் இருக்கின்றனவா?
ஆஹா 2000.
இன்னும் எத்தனை? ஆமாம், இன்னும் எத்தனை கண் வேண்டும்?
என்ன வேணா போ.
11.
11 கண் வேண்டும். எனக்கு இருப்பதோ 3 கண், என்னுடைய தேவிக்கோ 2 கண். எத்தனை ஆயிற்று?
2005.
5 ஆகிவிட்டது. 2000 விட 5 மட்டும் 5 ஆகிவிட்டது. என்னுடைய ரிஷபம் என்று சொல்லக்கூடிய, ரிஷபம் என்றால் என்ன? நந்தி என்று சொல்லக்கூடிய நந்திக்கோ ரிஷபம் என்று பெயர்.
புவி இந்த
நந்திக்கு 2 கண்.
நாங்க கேட்டா என்ன போ
எத்தனை ஆயிற்று?
7.
ரெஸ்ட் போடா புவி.
7 ஆகிற்று. மான் என்று சொல்லக்கூடிய மானுக்கு 2 கண். எத்தனை ஆயிற்று?
9.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய கங்கை என்று சொல்லக்கூடிய இரண்டாவது மனைவி என்று சொல்லக்கூடிய கங்கைக்கோ 2 நேத்திரம்.
முசு குத்து போக நான் ஓடி டே போடா மயிறு எனக்கு கஷ்டமா இருக்குது. கணேஷ் கணேஷ நான் கேட்ட சொன்னேன்.
மொத்தம் எத்தனை நேத்திரமானது? 11 நேத்திரம் படைத்த பரம கடவுள், பரம கடவுள் என்னுடைய நாமதேயம்.
2011. விளக்கம்.
ஆமாம், அப்படி இருந்த போதிலும் இந்த உலகத்தில் முதன்முறையாக நான் எப்படி அவதரித்தேன் தெரியுமா?
கண்டா ஓடுற வரைக்கும் ஓட்டம்.
எப்படி
அடுத்தது சூராசம் வந்தோடனே
ஆதிசக்தியினுடைய
ஆ
அது தரங்க வந்தோடனே இந்த ஃபோன் வச்சிரு,
தவத்தில் இருந்து நானும் அவதரித்தேன். அதன்
அவதரித்து
அது எடுத்துடா.
பின்னராக இந்த அண்ட
இது
இது பாஸ்வேர்டு இல்லை, சரியா?
சராசரத்தை அனைத்தும் படைத்தேன். அப்படி இருந்த பொழுதிலும் இன்னும் மகத்துவம் எப்படி தெரியுமா?
எடுத்துட்டு இந்த ஃபோனை பொட்டியாட்டுறாருல்ல,
எப்படி?
ஆ
மார்கண்டன் என்று சொல்லக்கூடிய மார்கண்டனுக்கு நான் என்ன செய்தேன்?
ஃபஸ்ட்டு இந்த ஃபோன் நான் அவர்கிட்ட இந்த ஃபோன் தந்துடுறேன். இது வச்சுட்டு அதுலேருந்து இது ஏற்றுறோம். அப்புறம் கட் ஆச்சுன்னா அவர்கிட்ட ஃபோன் வாங்கிக்கிறோம்.
என்றும் 16 வரம் என்று சொல்லக்கூடிய 16 வரத்தை அளித்தேன்.
என்று 16 அளித்தீர்கள்.
இந்த உலகமாகப்பட்டது எப்படி இருந்தது தெரியுமா?
எத்தனை ஃபோன் மாற்றி கைது வர்றாங்க.
சக்தியாக உற்பணம் செய்த பிரம்மா, விஷ்ணு,
டேய் உண்டு
விஷ்ணு சிவன்
சிவன் என்று சொல்லக்கூடிய 3 தேவர்கள் உருவாகினார்கள்.
டேய் போடா, எனக்கு கஷ்டமா இருக்குது.
உருவாக்கி
அப்படி உருவாகி ஆசீர்வாதம் இந்த அண்டசராசத்தை காத்து வருகிறோம்.
டேய் போடு வேணா வரணும் கேட்டு வேணா வரேன் போல கையில குத்தி திர குத்திருப்பேன் குத்திருப்பேன் கையில குத்துருப்பேன்.
இன்றைய தினமோ எனக்கு எப்பொழுதும் என்ன வேலை? உமா மகேஸ்வரியிடம் விடை பெற்று
போலே
வெற்றி
போல
ரிஷப வாகனம் ஏறி எல்லைக்கடை 84 ஜீவ
ஏறி
டேய் போல வேணா போடா
ஜந்துக்களுக்கும் படியளக்கும் கூடிய பரமகர்த்தா என்னுடைய நாமதேயம்.
கூப்பிடு கூப்பிடா டேய் போய் கூப்பிடா.
ஆஹா படியளக்கக்கூடிய பரமமூர்த்தி.
ஆமாம், ஆமாம். அப்படி இருந்த பொழுதிலும் இந்த உலகத்திலே
இங்க கூப்பிட இங்க கூப்பிட வர. ஏய்
மகத்துவம் வாய்ந்தது என்ன தெரியுமா? 9 நவ தானியங்கள், 8 திக்குகள், 7 ஸ்வரங்கள்,
ஆஹா 7 சுரங்கள்,
இந்த எங்கேயா போடா போடா நான்
ஆமாம், 6 சுவைகள், 5 பஞ்சபூதங்கள், 4 வேதங்கள்,
6 சுவைகள், ஆஹா 4 வேதம்,
கோயம்பா
3 தேவர்கள், ஆமாம், 2 விண்ணுலகம் மண்ணுலகம்,
3 தேவர், ஆஹா
கோயம்பா ஒரு கப்பு
விண்ணுலகம் மண்ணுலகம்.
ஒன்றே ஒன்று ஓம்.
போடு எனக்கு.
ஓம்.
ஆமாம், அப்படி இருந்த பொழுதிலும்
ஆஹா
தர தருவார் வாங்கடா.
இந்த உலகத்தை இப்படி படைத்து காத்து வருகிறோம்.
ஆஹா
அப்படி இன்றைய தினமோ படியளக்க செல்ல வேண்டும்.
படி அளக்க செல்ல வேண்டும்.
ஆமா, என்னுடைய கைலை என்று சொல்லக்கூடிய என்னுடைய அரண்மனை, என்னுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு என்னுடைய தேவியாகிய பார்வதி தேவியை பார்க்க வேண்டும். அவரிடம் விடை பெற்று அப்படி இருந்த பொழுதுலாம் இன்றைய தினம் படியளக்க போக வேண்டும்.
போக வேண்டும்.
இந்த உலகத்தில் ஒன்றிலிருந்து வந்தது, ஒன்றிலிருந்து வந்தது. ஒன்றை ஓம் என்று சொல்வார்கள், இரண்டை ராமாவென்று
சொல்வார்கள்.
நேற்று எத்தனை சொல்லிக்கிறேன்.
சொல்வார்கள், மூன்றை முருகாவென்று சொல்வார்கள், நான்கை நாராயணா என்று சொல்வார்கள்.
தெரிவிப்பார்கள்.
ஆமாம். ஐந்தை நமச்சிவாயம் என்று சொல்வார்கள், ஆறை சரவண பவா என்று சொல்வார்கள், ஏழை தட்சிணாமூர்த்தி, அப்படி இல்லை என்றால் பிள்ளையாரப்பா அப்படி என்று சொல்லக்கூடிய என்ன நீங்கள் என்னால் பிள்ளையாரப்பா என்று சொல்லி பார்த்தால் 7 எழுத்து வரும். 8 எழுத்து ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி என்று 8 எழுத்து வரும்.
மூர்த்தி.
9 எழுத்தாகப்பட்டது அர்த்தநாதீஸ்வரர் என்று வரும். 10 என்று சொன்னால் 10 என்பது திருச்சிற்றம்பலன் என்று சொல்லக்கூடிய 10 எழுத்திற்கும் அதிபதியாக நாங்கள் வருகிறோம்.
கம்முடா.
அப்படி இருந்த பொழுதுதான்
படியலுக்க
படியளக்க செல்ல வேண்டும். என்னுடைய தேவி இருந்தால் அவள் வரும்படி. அப்படி இருந்த பொழுதிலும் இன்றிரவு இங்கு எதற்காக இப்பேற்பட்ட சபை, இன்றிரவு என்ன நடந்தது, என்ன நேர்ந்தது எப்படி
காதல் போது அணிந்திருக்கபடியான முனுசாமி ஐயா அவர்கள் மனையா இருக்கக்கூடிய சோலை அம்மா, சோலை அம்மாவுக்காக வேண்டி
சோலையம்மா என்று சொல்லக்கூடிய அவருடைய கணவர் பெயர் முனுசாமி.
முனுசாமி.
சோலையம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மாவாகப்பட்டது சாலாக சாமீப சாருண்ய சாயட்சம் என்று சொல்லக்கூடிய 4 பதவி அடைய வேண்டும்
இப்போ லேட்டாக குடிச்சிருந்தாங்க. சி ஆறு குடிக்கிறோம்.
அடைய வேண்டும்
என்பதற்காக, முக்தி மாற்றம் வழங்க வேண்டும் என்பதற்காக கண்ணொளி வித்து என்று சொல்லக்கூடிய கண்ணொளி விருந்து வைத்திருக்கிறார்கள்.
ஒரு மணி நான் கேட்ட சொல்றேன் இந்த பையனா. போடா மிஸ்டர் கேட்ட சொல்றா போடா.
ஆமா,
அவர்களுக்காக ஒரு சில வரிகளில் பாடல்.
கேட்ட சொல்றா போடா, தருவாரு போடா.
அப்படி
நான் கேட்ட சொல்றா. ஏய் நான் கேட்ட சொல்றேன்.
விக்குதடா உயிர் என்னடா அடடா,
ஓ நான் குடிக்கோலம் எத்துன்னு வா, நான் செல்லு பார்த்தேன்.
விக்குதடா உயிர் என்னடா அடடா,
ஒரே ஒரு இல்லடா, ஒரே ஒரு
கொட்டுதடா பறை உறவோ இரவோ,
பனி நிறவோ இரவோ
விச்சை உள்ளாதிரை அறிவார் எவரோ
நான் தான் ஆப்ரேட்டர் டீ தரல பார்த்தியா?
ஆப்ரேட்டர்
உலக.
எப்படி ஆயிடுக்கிறாங்க.
ஏ போடா, ரெண்டாவது குடியா போடா.
விட்டதடா இனி வருமா ஒரு கால், அட்டதடா அதுதான் எதுவும் விட்ட சராசரி தெரியோ இல்லையே உலக.
உனக்கு போல எப்போ மாத்துறதுன்னு பூரா எப்போ என்ன தெரியல. அத்தை பொண்ணு தான் நின்னுங்குது. அப்புறம் மாத்துங்கண்ணா.
துக்கமோடு சிலர் அழிவார் இழிவார்.
அக்கறையாய் பிணம் அதையேர் கழுவார்.
போன் எப்ப வரும்? அம்மா பார்த்தா அந்த மாதிரி
ஒப்பில்லா புது உடை வேறு அணிவார் என் பெருமானே.
மூளை செல்லு வரலாமா? அவருக்கு முருகன் செல்லு பார்க்கலாமா?
தொட்டுடனே கெடு சுடுகாடதிலே சுட்டிடுவார் வழி பெரிதே இதுவே.
என்னடா ஒண்ணுமே காணா, பூரா இதுல வச்சு வச்சுக்கிறாரு எங்க அம்மால.
உற்ற சகோதர பதமே தருவார் எங்கள் குமரேசா.
பூரா இதுல வச்சு வச்சுக்கிறாரு எல்லாத்தையும். எதோ பாரா
இப்படி முனுசாமி அப்பா அவருக்கும் அப்புறம் கோசலையம்மன் என்று சொல்லக்கூடிய அம்மாவிற்கும் எல்லாம் அல்ல வைகுந்தமே பொற்பிடமாக அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய மைத்துனராக கூடிய அவருடைய பாதமும் இந்த சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய பாதாரவிந்தம் எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய கையிலேயே பொறுப்பிடமாக இருக்கக்கூடிய அவருடைய பாதாரவிந்தத்தை இந்த இருவரும் சேர வேண்டும், காலபதி சேர வேண்டும்.
போல ஒன்றா சூப்பரா சொல்றாரு. சிவன் சிவன் சூப்பரா இருக்குது.
அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், அண்ணன் தம்பிகள், பங்கும் பங்காளிகள், தன்னுடைய பேர பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அனைவரும் ஒன்றாக கூடி
இதா
கூடி
நமக்காக தாம்பூலம் வைத்து யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு மோட்சத்திரம் கிடைக்காது.
நாயர் பாக்குறாரு பாரு அவரு. அவர் ஆயவ இதா
புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய
போற பாக்குறேன் அவங்க அம்மால.
தெருக்கூத்தாகப்பட்டது அமைந்து இருக்கும். அப்படி இவர்கள் இருவரும் புண்ணியத்தை சேர்ந்தவர்கள்.
டே புண்டா
அப்படி இவர்களுக்கு எல்லாம் வல்ல வைகுந்தவாசனுடைய பதவியும் எல்லாம் வல்ல கையிலேயே கோவிலுக்கு விட்டிருக்கக்கூடிய அவருடைய பாதாரவிந்த சிவபெருமானுடைய பாதாரவிந்தம் சேர வேண்டும் என்பதற்காக நாமும் பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய தேவியாகி இருக்கக்கூடிய பார்வதி தேவியை நான் அழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
அப்படி பரம சிவனாகப்பட்டவர் தனது மனைவியாக இருக்கக்கூடிய பார்வதி அம்மனை அழைக்க பார்வதி அம்மன் சபைக்கு வருகிறார்.
விலகி வரக்கூடிய அழைக்க.
இல்லையா?
அந்தவரால் கதை தொடரும்.
டேய் வேற வருது.